ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேடுபடியே சேனல் வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி இருபத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு பைசா ஒரு கிராமுக்கு இன்றைக்கி பத்து பைசா வந்து கொஞ்சிருக்குங்க ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு கிலோவுக்கு இன்றைக்கி நூறுரூபா குறைஞ்சிருக்கு தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொட விலை எண்பத்தி ஓராயிரத்தி எண்பது ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டீன் கேரட் தங்க விலை இன்னைக்கு எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அஞ்சு ஒரு சவரன் தங்கத்தொட விலை அறுபத்தி ஓராயிரத்தி நானூறு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஒரு கிராமுக்கு இன்றைக்கி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொட விலை எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ஒரு சவரனுக்கு இன்றைக்கி நாற்பது ரூபா வரைக்கும் தங்க விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க